வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கார்த்திகை மாதத்தின் முப்பதாம் நாள் சனிக்கிழமை, சதுர்த்தி, திருவோண விரதம், முத்திதி நாள். இந்த நாள் இரவு தூங்கும் முன் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிகத்தை செய்து பாருங்க. விடிந்தால் பஞ்சமி, மார்கழி மாதத்தின் முதல் நாள். இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யும் போது வாராகி தேவியின் அருள் மட்டுமல்லங்க, குலதெய்வத்தின் அருளும் முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசையும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். முத்திதி நாள் மூன்று திதிகள் கூடி வருது. இன்று இரவு பதினோரு மணி ஒன்பது நிமிடத்திற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. நாளைக்கு பஞ்சமி திதி வழிபாடு செய்யறவங்க தவறாமல் இன்று இரவு இதை செய்திருங்க. நீங்க எத்தனை மணிக்கு தூங்க போறீங்களோ அதுக்கு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி செய்யுங்க. இல்லை நான் மறந்துட்டேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கூட கவலையோ பயமோ படாதீங்க. நாளைக்கு காலையில நாலு மணியில இருந்து ஐந்து மணிக்குள்ள செய்யணும் தாந்திரிகத்தை. இன்னைக்கு நைட்டு முடிஞ்ச அளவு தூங்குறதுக்கு முன்னாடி செஞ்சிருங்க. சப்போஸ் மறந்துட்டீங்க அப்படின்னா நாளைக்கு காலையில நாலு டு ஐந்துக்குள்ள செஞ்சிருங்க. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துல செஞ்சிருங்க. ரொம்ப எளிமையான விஷயந்தாங்க. ஒரு கையளவுக்கு பச்சரிசி எடுத்து ஒரு ஐந்து அல்லது பத்து நிமிடம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதை கொர கொர கொரன்னு அரைச்சு அதை கொண்டுட்டு போய் உங்க வீட்டு வாசல்ல எறும்புகள் வரும் இடத்துல எறும்புகளுக்கு உணவா போடணுங்க. என்னங்க இது ஒரு சாதாரண விஷயம், இதனால் என்ன கிடைக்கும் அப்படின்னு மட்டும் மறந்தும் நினைக்காதீங்க. பெரும் பாக்கியத்தையும் பெரும் புண்ணியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முக்கியமான தாந்திரிகத்துல ஒன்றுதான் பார்த்தீங்கன்னா இந்த தாந்திரிகம். தோஷங்கள் மட்டுமல்ல, கர்ம வினைகள், எல்லா விதமான பாதிப்பு, நமக்கு ஏற்படக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பு எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிகம் அது. கார்த்திகை மாதத்தின் கடைசி நாளான இன்று இதை நீங்க செய்யும் போது பாத்தீங்க அப்படின்னா மார்கழியின் முதல் நாள் முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஒவ்வொரு வீட்டு வாசலுக்கு வந்து பார்ப்பதாக நமது ஐதீகத்துல சொல்லப்படுது. அவ்வாறு இருக்கும்போது நம்ம செஞ்ச இந்த பரிகாரத்தை எறும்புகள் கூட்டம் கூட்டமா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்களுடைய மனம் குளிர்ந்து நம்மளுடைய கர்ம வினை, தோஷம், தீய சக்தி எல்லாத்தையும் வந்து சரி பண்ணுவாங்க அப்படின்னும் நமது புராணங்கள்ல சொல்லப்படுது. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த தாந்திரிகத்தால முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசையும், வாராகி தேவியின் அருளும் ஆசையும், உங்கள் குலதெய்வத்தின் அருளும் ஆசையும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களின் வீரியமும் நிச்சயமா குறையும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. பஞ்சமி திதி பற்றிய இன்னும் சிறப்பு பதிவுகள் நிறைய வர இருக்குது. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கும்.